இன்னைக்கு புத்தாண்டு அன்னைக்கு 2024 ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு போகணும்னு தானாக அமைஞ்ச ஒரு விஷயந்தான். அந்த மாதிரி நாங்கள் சிங்காரப்பேட்டையை தாண்டி அமைஞ்சிருக்கிற குக்கு வனப்பள்ளிக்கு தான் வந்திருக்கிறோம். அங்கே அவங்களுடைய செயல்பாடுகள் பற்றியெல்லாம் நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். ரொம்பவும் சந்தோஷமாக இருந்தது. இயற்கையோடு இயைந்து வாழ்தல் தான் நம்மளுடைய வாழ்க்கையை வந்து சிறப்பாக அமைக்கும் அப்படிங்கிற இந்த குடும்பத்தினுடைய தாட்டுக்கு அது வந்து உரிய இடமா இருக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அங்கே நாங்கள் எங்களை ஃபுல்லாக கைட் பண்ணி அவங்களுடைய செயல்பாடுகளை பற்றி எல்லாம் ரொம்ப நேரம் எங்களோட உரையாற்றிய நபர் ஒருத்தர் என்னோட இருக்காங்க. அவங்க இப்போ இந்த இடத்தினுடைய செயல்பாடுகளை பற்றி பேசுவாங்க.
So myself Renu. நான் இங்கே வந்து ஒரு 4 months I'm staying here in Kukku. இங்கே வாலண்டியராக தான் இருக்கேன். And I have done my like Montessori course and I come with my son. I'm staying here and I'm working with all people. இங்கே இருக்கிற குட்டி குட்டி செயல், சின்ன சின்ன விஷயங்கள் லைக் மெடிசன் ஆகட்டும், like kitchen work and art area, அதுக்கப்புறமா இந்த சீட் கலெக்ஷன் யூனிட், இது எல்லாமே இங்கே இருக்கவங்களோட பார்ட்டிசிபேட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக பில்ட் ஆகிட்டு வருது. It's like coming away from corona. Like corona அப்போ there were not much work here. இப்போ கொஞ்சமாக தான் எல்லாமே நாங்கள் செயல் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். All with the help of volunteers. இது ஒருத்தவங்களோட செயல்னு சொல்ல முடியாது. எல்லாரும் இணைஞ்சு செய்கிறனால கொஞ்சம் கொஞ்சமாக இது இன்னும் வரக்கூடிய நாட்களில் இந்த பிளேஸ் வந்து ஹீலிங் ஆஸ் வெல் அஸ் இதுலேருந்து ஒரு கற்றுக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்கக்கூடிய ஒரு லேண்டாக அமையும்னு நம்பிக்கையோடு இருக்கும். So anyone can are always welcome to come to Kukku. இங்கே வந்து எங்களோட வந்து வாலண்டியர் பண்ணலாம், எங்களோட இருக்கலாம் ஒரு ஃபேமிலியாக. So you learn as well as we learn from you all. Thank you.